ஹலோ சுட்டி குட்டீஸ், ஒரு குட்டி கதை பார்க்கலாமா? நரியும் கொக்கும். அது ஒரு அடர்ந்த காடு. அங்கு பல மிருகங்கள் வாழ்ந்து வந்தன. அந்த காட்டில் நரி ஒன்று வசித்து வந்தது. அதற்கு எப்போதும் யாரையாவது ஏமாற்றி அவர்கள் ஏமாறுவதை கண்டு மனம் மகிழ்வது பொழுதுபோக்காக இருந்தது. அதே காட்டில் அறிவுமிக்க கொக்கு ஒன்று இருந்தது. அந்த கொக்கு அனைத்து மிருகங்களிடமிருந்து தன் மதிப்பை பெற்றிருந்தது. இதை பொறுக்க முடியாத நயவஞ்சக நரி அந்த கொக்கை எப்படியாவது ஏமாற்ற வேண்டும் என்று நினைத்தது. ஒரு நாள் கொக்கு நரியின் குகை இருக்கும் வழியில் வந்து கொண்டிருந்தது. நரி அந்த கொக்கை பார்த்து, நண்பனே, உன்னை அறிவை பற்றி கேள்விப்பட்டிருக்கின்றேன். நான் நாளை உனக்கு ஒரு விருந்து வைக்க விரும்புகிறேன். உன்னால் வர முடியுமா என்று கேட்டது. கொக்கு சரி, வருகிறேன் என்று கூறிவிட்டு சென்றது. அடுத்த நாள் நரி சுவைமிக்க சூப்பு ஒன்றை செய்தது. அன்று மாலை கொக்கு நரியின் இடத்திற்கு சென்றது. நரியோ திட்டமிட்டபடி சூப்பை அகன்ற இரு தட்டில் ஊற்றியது. ஒன்றை கொக்கியிடம் கொடுத்தது. கொக்கினால் வாய் அகன்ற தட்டில் உள்ள சூப்பை குடிக்க முடியவில்லை. நரியோ நக்கி நக்கி அந்த சூப்பை குடித்துவிட்டு, நண்பனே, இந்த சூப்பை உனக்காக செய்தேன், எப்படி இருந்தது என்று சிரித்துக்கொண்டே கேட்டது. கொக்கு ஏமாற்றப்பட்டதை உணர்ந்தது. நரியிடம், நண்பனே, சூப்பு மிக ருசியாக இருந்தது என்று கூறியது. கொக்கு நரியிடம், இரவு நேரமாக போகிறது, நான் செல்ல வேண்டும் என்று கூறியது. செல்லும் முன், இன்று நீ எனக்கு விருந்து வைத்தாய், பதிலுக்கு நான் நாளை உனக்கு விருந்து வைக்கலாமா என்று நினைக்கிறேன். உன்னால் வர முடியுமா என்று கேட்டது. நரி வர சம்மதம் தெரிவித்தது. நரியோ கொக்கை ஏமாற்றி விட்டேன் என்று கர்வத்துடன் சந்தோஷமாக உறங்க சென்றது. கொக்கு பசியுடனும் வருத்தத்துடனும் பறந்து சென்றது. அடுத்த நாள் கொக்கு நரிக்கு நல்ல பாடம் புகட்ட வேண்டும் என்று நினைத்தது. பல இறைச்சிகளை போட்டு சுவைமிக்க சூப்பு ஒன்றை செய்தது. அதன் வாசனை அந்த காடு முழுவதும் பரவியது. அன்று மாலை நரி கொக்கின் வீட்டுக்கு சென்றது. கொக்கு அந்த நரி வந்தவுடன் அந்த சுவைமிக்க சூப்பை சிறிய துளை கொண்ட இரண்டு குவளையில் ஊற்றியது. அந்த சூப்பின் வாசனை முகர்ந்தவுடன் நரிக்கு வாயில் எச்சு ஊறியது. இன்றைக்கு நல்ல வேட்டை என்று நரி நினைத்தது. கொக்கு குவளையை நரியிடம் கொடுத்தது. கொக்கு தன் வாயை குவளையில் நுழைத்து சூப்பை ரசித்தது. நரியினால் துளை சிறிதாக இருப்பதனால் குடிக்க முடியவில்லை. குவளையின் ஓரங்களில் சிதறியிருந்த சிறு துளிகளை மட்டுமே நக்கி சாப்பிட முடிந்தது. கொக்கு நரியை பார்த்து சூப்பு எப்படி இருந்தது என்று கேட்டது. நரியும் மிகவும் அருமை, இது போன்ற ஒரு சூப்பை நான் குடித்ததே இல்லை என்று பொய் சொல்லியது. அப்போதுதான் நரி ஏமாற்றப்பட்டதை உணர்ந்தது. நரி கொக்கிடம் விருந்துக்கு நன்றி என்று கூறிவிட்டு வருத்தத்துடன் சென்றது. அப்போதுதான் நரி நாம் மற்றவர்களை ஏமாற்றும் போது அவர்கள் எவ்வாறு வருத்தப்பட்டிருப்பார்கள் என்று உணர்ந்தது. அன்று முதல் திருந்திய நரி பிறகு யாரையும் ஏமாற்றுவதில்லை.
இந்த கதையோட நீதி பார்த்தீங்கன்னா, தன் வினை தன்னை சுடும். பாய் குட்டீஸ், இனி அடுத்த கதையில சந்திக்கலாம். பாய்.